ஹாய், வணக்கம் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இது ஒரு மாதுளை செடி. இந்த மாதுளை செடி வந்து ஒரு சிறப்பான மாதுளை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்துல நான் கொண்டுகிட்டு வந்து வச்சு ஒரு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். நல்லா பெருசாக வளர்ந்துருந்துச்சி. நூறு காய் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி வளர்ந்துருந்துச்சி. ஆனால் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே நிறைய காஞ்சிருச்சு. காஞ்சி பாருங்கள், அதான் எவ்வளோ பெரிய கட்டைன்னு பாருங்கள், இதெல்லாம் காஞ்சி போச்சு. ஒரே ஒரு கிளை மட்டும்தான் அப்படியே இருக்குது. இதில் வந்து மேலே பாருங்கள், காய் வச்சிருக்கு. இதில் வச்சு காய் வந்து ஒரு காய் இங்கே பாருங்கள் பழுத்துருச்சு. இதை பறிக்கலாம். பழுத்து வெடிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதுளை வந்து என்னென்னா, இதுக்கு பேர் புளி மாதுளை. புளி மாதுளை எப்படின்னா செம புளிப்பாக இருக்கும். நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பழுத்தது வந்து பழுத்த பழம், மாதுளை பழம் நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து நிறையா மருத்துவ குணம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு புக்கில் படித்த மாதிரி எனக்கு ஞாபகம். இது வந்து புளி மாதுளைன்ட்டு இதுக்கு பேர். இது வந்து பெண்களின் கர்ப்பப்பை பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இதை வந்து முறைப்படி கொடுத்தா, அது எப்படி கொடுக்குறதெல்லாம் எனக்கு தெரியல, முறைப்படி கொடுத்தோம்னா குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு புக்கில் ப படித்த ஞாபகம் இருக்குது. இதை யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த புளி மாதுளை பற்றி யாராவது கேள்விப்பட்டீங்களா? நெல்லிக்காய், பழுத்த நெல்லிக்காய் சாப்பிடும் போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். முன்ன வந்து நிறைய காய் வைக்கும். அப்பப்போ பறித்து சாப்பிடுவோம். ஒரு பத்து சொலை இதிலேருந்து மாதுளை சொலை எடுத்து சாப்பிட்லாம். அந்த பழுத்த நெல்லிக்காயோட டேஸ்ட் இருக்கும். இது வந்து விதை உள்ள மாதுளை தான் இது. நம்ம தோட்டத்தில் இன்னும் நிறையா வகை மாதுளை இருக்குது. இது வந்து விதை உள்ளது, புளிப்பு சுவை உடையது. இதை அரிஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக ரெட் கலரில் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. ஆனால் பார்க்கும்போதும் அருமையாக இருக்குது. சாப்பிட சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. ஆனால் வாயில் வச்ச பிறகு தான் தெரியும் இது எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப செம. ஆனால் கொஞ்சம் இனிப்பாக இருக்குது. பழுத்ததுக்கப்புறம் சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பாக இருக்குது. புளிப்பும் இனிப்பும் சமமாக கலந்த கலவையில் இருக்குது. நெல்லிக்காய் நல்லா பழுத்த நெல்லிக்காய் சாப் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் காயாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வாயிலே வைக்க முடியாது. புளிப்பு சுவையும் ஒரு சிலருக்கு பிடிக்கும் தானே.